அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் பாக்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் மாத துவக்கத்துல ராசியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து பயிற்சியாகி சிம்மராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாத துவக்கத்துல ரிஷபராசியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு ரிஷபராசியிலிருந்து பயிற்சியாகி மிதனராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் பகவான் மாத துவக்கத்துல கடகராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அதாவது மாதத்தினுடைய கடைசி நாள் ஆவணி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சிம்மமனையிலிருந்து பயிற்சியாகி கண்ணிராசில சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தோட பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷபமனையில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கர பகவான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ஆகி சிம்ம ராசில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் பெயர்ச்சியாகி ஆகி சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னிராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதுமே கும்பராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறார் ராகுபகவான் மீனராசிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியான சனி பகவான் உங்க ராசியிலேயே ஆட்சி பல பெற்று வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் ஏழரை சனியில இப்ப உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு கடந்த கால காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார் மனசுல நெகட்டிவ் தாட்ஸ் வரது உடல்நல தொந்தரவுகள் உண்டாக்குறது கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் தொழில் ரீதியான பிரச்சனைகள் வருமான ரீதியாக தொந்தரவுகள் இந்த மாதிரி சகல விதத்திலையும் உங்களுக்கு நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார் ஒரு டல்லான மந்தமான போக்கை ஏற்படுத்தியிருப்பார் ஆனா இப்போ வக்ரகதியில் சஞ்சாரம் செய்யும் சனி பகவானால கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் மன அமைதி கிடைக்கும் எடுக்க முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் கடந்த காலகட்டங்களில் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து செய்ய முடியாம தடங்களா இருந்ததோ அந்த விஷயங்களை எல்லாம் இப்ப எடுத்து செஞ்சு அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதத்துல புதன் சுக்கரனுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதியுது புதன் உங்களுக்கு பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியும் அதே மாதிரி சுகஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கரனோட இணைந்து அவங்க இருவரும் தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க ராசியை பார்க்கறது விசேஷம் ஒரு சில பாக்கியங்களை இந்த நீங்கள் நீங்க அனுபவிப்பீங்க ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சு குடும்பத்தில் சில பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி இருப்பார் ஆனால் ராகு குருடைய வீட்டில் சுபத்துவம் அடைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பெரிய அளவில் உபாதைகள் தொந்தரவுகள் இதையும் ஏற்படுத்த மாட்டார் ஆனாலுமே குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க குறிப்பா உங்க குடும்ப விஷயங்களுக்குள்ள அந்நிய நபர்களுடைய தலையீடு வராம பார்த்துக்கோங்க அதே மாதிரி நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப விஷயங்கள தலையிடாதீங்க பேச்சு சார்ந்த விஷயங்கள்ல நிதானம் அவசியம் தேவைப்படும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க எந்த இடத்துல என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க தேவையில்லாத பேச்சு உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தும் மனசுல வச்சுக்கோங்க யாரை நம்பியும் உங்க பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் பெரிய அளவுல முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல சிந்திச்சு செயல்பட்டது உங்களுக்கு நல்லது முயற்சி ஸ்தானாதிபதி தைரிய வீரிய ஸ்தானாதிபதி இளைய சகோதர ஸ்தானாதிபதியான செவ்வாய் மகிழ்ச்சி

சகோதர வகையிலிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் குறிப்பா பூமி மனை நிலம் இடம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல சூழல் உண்டாகும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் நண்பர்களால நல்லது நடக்கும் பிரிந்த நண்பர்கள் கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் சுகஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் கலத்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல மாத முற்பகுதியில அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கலத்தரசான சஞ்சாரம் செய்கிறார் அந்த சுகஸ்தானாதிபதி உங்க ராசியையே பார்க்கும் காரணத்தினாலையும் பூமி காரகனான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் இந்த மாதத்துல நிச்சயமா பூமி மனை நிலம் இடம் வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி அசையும் அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு மிக சாதகமாவே இருக்கு நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த மாதத்துல முயற்சி செஞ்சீங்கன்னா சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஆனாலுமே ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அந்த சுகஸ்தானாதிபதி சுக்கரன் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்ச குறைஞ்சி சஞ்சாரம் செய்ய இருக்கும் காரணத்தினால மாத பிற்பகுதியில் தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது அதே சுக்கரன் உங்களுக்கு பாக்கியாதிபதியாவும் இருக்கார் பாக்கிய தந்தை ஸ்தானாதிபதி தாய் ஸ்தானாதிபதியும் தந்தை ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் மாத பிற்பகுதியில அஷ்டமத்தில் மறையும் காரணத்தினால மாத பிற்பகுதியில தாய் மற்றும் தந்தை இருவருடைய உடல் நலத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கிறது நல்லது பஞ்சமாதிபதியான புதன் பகவான் கலத்திர ஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் அதாவது காதல் ஸ்தானாதிபதி திருமண ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார் அதுவும் அவர் தனிச்சு இல்லாமல் பலம் பெற்ற சூரியனோட மாத பகுதியில் இணைந்து புதாதித்ய யோகத்தோடு செயல்படும் காரணத்தினால நீண்ட காலமா காதலில் இருந்த தொந்தரவுகள் தடங்கல்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமா நீங்க காதலிக்கிறீங்க ஆனால் உங்க பெற்றோர்கள் கிட்ட சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்லி சம்மதம் வாங்கி காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பிரிந்த காதலர்கள் கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் கணவன் மனைவிக்கிடையேயும் இந்த காலகட்டத்தில் அன்யோன்யம் பிறக்கும் என மாத பிற்பகுதியில் அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து கலத்திர ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்குடையே அன்யோன்யம் பிறக்கும் காதல் ஸ்தானாதிபதியும் காதல் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் இணைந்து கலத்திர ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலக்கடல திருமணம் கை கூடி வரும் ஏற்கனவே சூரியன் ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காலத்தினால கணவன் மூலமா மனைவிக்கும் மனைவி மூலமா கணவனுக்கும் அனுகூலங்கள் இருக்கும் ஒரு சிலருக்கு சமுதாய பணிகள்ல ஈடுபாடு அதிகரிக்கும் சமுதாய பணிகள்ல ஈடுபடக்கூடிய சூழலை உண்டாக்கும் அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் கடந்த காலகட்டங்கள்ல எதிர்பாராத உடல் நல தொந்தரவுகளை உடல் உபாதைகளை கொடுத்த கேது பகவான் இப்போ குரு பகவானுடைய பார்வை பெற்று சுபத்துவம் அடைந்து கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல் நல தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கும் மனக்குழப்பங்கள் அகலும் நீண்ட காலமா வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள்ல தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலக்கட்டில வம்பு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் நீண்ட காலமா இருந்த கடன் தொந்தரவிலிருந்து விடுபடக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் பாக்கியாதிபதியான சுக்கர பகவான் கலத்தரஸ்தானத்துல மாதம் முற்பகுதியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல பாக்கியாதிபதி மறையும் காரணத்தினால தந்தை தந்தையோட ஒரு சிலருக்கு மாத பிற்பகுதியில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம் அதே மாதிரி பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் உண்டாகலாம் மாத பிற்பகுதியில் பெரிய இன்வெஸ்ட்மென்ட் சார்ந்த விஷயங்கள்ல சற்று நிதானம் அவசியம் தேவைப்படும் தந்தையுடைய உடல் நலத்திலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் குருவோட இணைந்து குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தால நல்ல முன்னேற்றம் தொழில் சார்ந்த வகையில் இந்த காலகட்டத்தில் இருக்கும் தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தையே பார்க்கிறார் குருவும் இந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ இந்த தொழில் தொழில்தானம் வலுவா இருக்கும் காரணத்தினால தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் காணக்கூடிய அமைப்புகளையும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய அமைப்புகளையும் தொழில் அபிவிருத்தி செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த கால சிறப்பாக சிறப்பாகவே இருக்கும் நீண்ட காலமாக வேலை இல்லாம காத்துக்கிட்டு இருந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் புதிய வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் குருபகவானுடைய பார்வையும் இந்த தொழில் சாணாதிபதி தொழில் சாணத்தையே பார்க்கும் காரணத்தினாலையும் நீண்ட காலமாக தொழில் சார்ந்த வகையில் மேலதிகாரி காரகத்துவம் வேணும் அதாவது பதவி உயர்வு வேணும் மேலதிகாரியா ஆகணும் பெரிய போஸ்டிங்க்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு நிச்சயம் இருக்கும் இடமாற்றம் ஊர் மாற்றம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும் ஒரு சிலர் தொழில் சார்ந்த வகையில வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் தொழிலுக்காக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும் நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு காத்துக்கிட்டு இருந்தவங்க வெளிநாட்டில் சென்று படிக்கிறதுக்கோ வேலை பார்க்கறதுக்கோ அங்கேயே குடியுரிமை பெற்று தங்கறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் சாதகமா இருக்கு லாபஸ்தானாதிபதி குரு பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கும் லாபங்கள் சிறப்பா இருக்கும் தாய் மூலமா

மனசுல தேவையில்லாத மன குழப்பங்கள் அதிகரிக்கலாம் கடன் நோய் எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கலாம் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சனிக்கிழமை தினங்கள்ல ஹனுமன் மற்றும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா எடுக்க முயற்சிகளில் வெற்றி காண்பீங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்